இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலானது திருப்பாடல் 57. இந்த திருப்பாடல் நமக்கு கூறுகின்ற செய்தி, துன்ப வேளைகளிலும் நாம் தனிமையில் தவிக்கின்ற போதும் இறைவனின் துணை என்றும் நம்மோடு இருக்கின்றது. இறைவனின் வலக்கரம் என்றும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. இறைவன் ஒவ்வொருபோதும் நம்மை விட்டு விலகி செல்வதில்லை என்ற ஒரு புரிதலையும் என்ற ஒரு தைரியத்தையும் என்ற ஒரு நம்பிக்கையும் தரும் விதமாக இன்றைய நாளில் கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் நமக்கு அமைந்துள்ளது. இதன் பின்னணியை நாம் பார்க்கின்ற போது, அன்று தாவீது ஓர் அரசராக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் அப்போது அரசராக இருந்தவர் சவுல். சவுல் அரசர் தாவீது அரசராவது அவருக்கு பிடிக்கவில்லை. தாவீதை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று எண்ணி ஆள் அனுப்பி அவரை தேடுகின்றார். ஆனால் சிறுவன் தாவீதோ உயிருக்கு பயந்து அஞ்சியவராக சவுலின் கண்களிலிருந்து மறைந்து ஓடி செல்கிறார். அவர் குன்றுகள் மத்தியிலும் குகைக்குள்ளாகுமாக ஒளிந்து கொண்டு தன் உயிரை பாதுகாத்து கொள்ள அவர் செய்கின்றார். அத்தகைய தருணத்தில் சிறுவனாக இருந்த தாவீது இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இறைவனின் துணை என்னோடு இருக்கின்றது என்று எண்ணி இறைவனிடம் வேண்டுகின்றார். அந்த வேண்டுதல் தான் இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. சிறுவன் தாவீது அந்த துன்ப வேளைகளிலும் துவண்டு போகாமல் தைரியமிக்கவராக இறைவன் தானே நம்மை பாதுகாப்பார் என்று எண்ணி இறைவனின் துணையை அவர் நாடி செல்கிறார். அவர் நாடி செல்வது மட்டுமில்லாமல் அந்த துன்ப வேளைகளில் இறைவனை போற்றி புகழ்வதற்காக அவர் முன் வருகின்றார். துன்ப வேளைகளில் அவர் இறைவனை போற்றுகின்றார். இறைவனின் பராமரிப்பு அவ்விடத்தில் வருகின்றது. இறைவன் அவரை பாதுகாத்துக் கொள்கிறார். தன்னுடைய இறக்கையின் கீழாக இறைவன் அவரை பத்திரமாக வைத்துக் கொள்கிறார். சவுல் அரசரின் கண்களிலிருந்து அவரை மறைத்துக் கொள்கிறார், உயிர் பிழைக்க செய்கிறார். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் பிரச்சனைகள் வருகின்ற போதும், துன்பங்கள் வருகின்ற போதும், நாம் தனிமையில் தவிக்கின்ற போதும் எத்தகைய மனநிலை உள்ளவராக நாம் இருக்கின்றோம். துன்பங்களும் சோதனைகளும் நாம் தனிமையில் இருக்கின்ற போதும் நாம் இறைவனிடம் நெருங்கி வர அவை நமக்கு வழிவகுக்குகின்றதா, அல்லது நாம் இறைவனை விட்டு விலகி செல்கின்றோமா? கிறிஸ்தவர்களாய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் இருக்கும், சோதனைகள் இருக்கும். இவை அனைத்தும் நிரந்தரம் அல்ல. இதையும் தாண்டி இறைவனின் ஆசீரும் இறைவனின் பராமரிப்பும் நம்முடைய வாழ்வில் இருக்கின்றது. இறைவனின் ஆசீரும் பராமரிப்பும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், துன்ப நேரத்திலும் நாம் சோதிக்கப்படுகின்ற நேரத்திலும் நாம் இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அவ்வாறாக இறைவன் மீது நாம் நம்பிக்கை உள்ளவராக வாழுகின்ற போது இறைவனின் பராமரிப்பையும் இறைவனின் பாதுகாப்பையும் நாம் அனுதினமும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனை நாம் வாழ்வாக்க முடியும். அதனை நாம் வாழ்ந்து காட்டவும் முடியும்.
கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது, துன்பங்கள் மூலமாக தான் நமக்கு மீட்பு உண்டு எனவும், துன்பங்கள் நிரந்தரம் அல்ல, துன்பங்களையும் தாண்டி வெற்றி உண்டு. அந்த வெற்றியின் அரசர் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். துன்ப நேரத்தில் இறைவன் நம்மை அப்படியே விட்டு விட்டு செல்வதில்லை. அவருடைய துணையும் பாதுகாப்பும் என்றும் நம்மோடு இருக்கின்றது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது அவரை நம்ப வேண்டும். அவருடைய நம்பிக்கையில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும். அவர் நம்பிக்கையை நிலைத்து நிற்கின்ற போது இறைவன் நம்முடைய வாழ்வில் பல விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்வார். அதிசயம் மிக்கவராக நம்மை மாற்றுவார். இறைவன் நம்முடைய வாழ்வில் பல விதமான அற்புதங்களையும் அவர் செய்வார். எனவே இன்றைய நாளில் துன்பங்கள் மத்தியிலும் நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகளாக வாழ வர வேண்டி நாம் மன்றாடுவோம். ஜெபம். எங்களை அனுதினமும் ஆசிராலும் அருளாலும் நிரப்பி இதோ இந்த ஒரு புதிய நாளினை தந்து எங்களை ஆசீர்வதித்த மேலான கிருபைக்காக இறைவா நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த புதிய நாளினை எங்களுக்கு தருவதன் மூலமாக உம்முடைய ஆசீரும் அருளும் எங்களோடு அனுதினமும் இருக்கின்றது என்ற ஒரு புரிதலை நீ தந்திருக்கின்றீர். இத்தகைய மேலான கிருபைக்காக நாங்கள் குடும்பமாக இணைந்து உமக்கு நன்றி கூறுகின்றோம் தந்தையே. இதோ இந்த திருப்பாடல் வாசிப்பதன் மூலமாக அன்று துன்ப வேளையில் தாவீது உம்மை நோக்கி மன்றாடுகின்ற போது நீ அவரை விட்டு விலகி செல்லாமல் அவருக்கு துணையாக இருந்து அவருக்கு பாதுகாப்பாக இருந்து அவரை நீ அரவணைத்து அந்த ஒரு புரிதலை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இதோ எங்களுடைய வாழ்வில் துன்பங்கள் வருகின்ற போது, சோதனைகளில் நாங்கள் துவண்டு போகின்ற போதும், தனிமையில் நாங்கள் தவிக்கின்ற போதும் நீதாமே எங்களை துணையாக இருக்கின்றீர். உம்முடைய அரவணைப்பு உம்முடைய பாதுகாப்பும் எங்களே இருக்கின்றீர் என்ற ஒரு புரிதலை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். எனவே அந்த நம்பிக்கையோடும் அந்த ஒரு புரிதலோடும் அந்த ஒரு தெளிவோடும் நாங்கள் வாழ எங்களை நீதாமே ஆசீர்வதித்தள்ளும். உம்மிடம் நம்பிக்கை வைத்த மக்களாக வாழ, உம்மையை பற்றி கொள்ளுகின்ற மக்களாக வாழ தேவையான அருளையும் வல்லமையும் தந்து எங்களை ஆசீர்வதித்து காத்தள்ள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.